Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான புதன்கிழமை காலை வணக்கம். நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்கள் நலனையும் உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் நலனையும் தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. இன்றைய தினம் புதன்கிழமைக்கு நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன விஷயங்கள் செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், நமது குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்கும், காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும், அலுவலக பணிகள் மற்றும் வியாபாரம் என அனைத்தையும் எப்படி இருக்கும் என்ற பொதுவான நமது rasi palangal மூலமாக இந்த வீடியோவில் நமது ராசி பலன்களை டீட்டெயில்டாக அனலைஸ் பண்ணலாம். மறக்காம இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போதான் சில முக்கியமான விஷயங்களை நீங்கள் தவற விட மாட்டீங்க நண்பர்களே. நமது சேனலில் ஒருவேளை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் பலன் பெற்று எங்களுக்கும் நல்ல ஒரு சப்போர்ட் கொடுக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். ஒருவேளை நீங்கள் மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் உங்களுக்கான ராசி பலன்களையும் நீங்கள் பார்த்துக்கலாம். 12 ராசிகளுக்கும் உண்டான லிங்க் வந்து நான் கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் வந்து கொடுத்துருக்கிறேன். ஸோ மேஷம் முதல் மீனம் வரையிலான 12 ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து அந்தந்த ராசி பெயருக்கு நேராக இருக்கக்கூடிய ப்ளூ கலர் லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் பார்த்துக்க முடியும். ஸோ மறக்காம உங்கள் நண்பர்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களும் அவங்களுடைய ராசி பலன்களை பார்த்துக்க முடியும். நீங்களும் ஒருவேளை விருப்பப்பட்டால் உங்களுடைய மற்ற குடும்ப உறுப்பினர்களுடைய ராசி பலன்களையோ அல்லது உங்களது நண்பர்களுடைய ராசி பலன்களையோ நீங்களும் பார்த்துக் கொள்ளலாம். அதற்கு டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்கக்கூடிய அந்த லிங்க்கை வந்து நீங்கள் கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம் நண்பர்களே. இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for our friends. மேலும் இன்றைய தினம் நீங்கள் சித்தர்கள் வாக்கின்படி இரண்டு சிம்பிளான விஷயங்களை ஃபாலோ பண்ணீங்கன்னா வாழ்க்கையில அனைத்து விதமான வளங்களையும் பெற முடியும் நண்பர்களே. முதலாவதாக, நீங்கள் மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்கக்கூடாது. இரண்டாவதாக, நீங்கள் உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழுங்க, குறுக்கு வழி யோசிக்கக்கூடாது. இந்த இரண்டையும் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக வாழ்க்கையில மிகப்பெரிய உயரத்தை நீங்கள் எட்ட முடியும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தின புதன்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் 22ஆம் தேதி பிப்ரவரி மாதம் 2023ஆம் வருடங்க, புதன்கிழமை, தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் மாசி மாதம் 10ஆம் நாள்.
இன்றைய தினத்திற்கான நமது மிதுன ராசி அன்பர்களின் கிரக நிலைகளை காணும் பொழுது இன்றைய தினம் தனஸ்தானாதிபதியும் தனகாரகனும் ஒன்றாக இணைந்து இன்றைய தினம் மிகச்சிறப்பான வகையில் ராசிக்கு 10ஆம் இடத்துல சேர்க்கை பெற்றுள்ளனர். மேலும் சுக்கிர பகவான் ராசிக்கு 10ஆம் இடத்தில் உச்சமடைந்து காணப்படுகிறார். குரு பகவான் ஆட்சி பலம் பெற்று காணப்படுகிறாருங்க. இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாகவும் இன்றைய தினம் சூரியன் புதன் சேர்க்கையானது 9ஆம் இடத்துல இருக்கிறது மிகப்பெரிய நல்ல நன்மைகளை ஏற்படுத்தி தரும் நண்பர்களே. மேலும் 5 குடையவன் 10ஆம் இடத்துல உச்சம் பெற்று வலுவாக இருக்கிறார். இத்தகைய சிறந்த கிரக அமைப்பு எல்லாமே சேர்ந்ததுனால இன்றைய தினம் உங்களுக்கு புதிதாக சில பதவிகள் தேடி வரக்கூடிய யோகம் இருக்குங்க. இன்றைய தினம் மிகப்பெரிய பதவிகள் எல்லாமே அசால்ட்டாக உங்களை தேடி வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு.
எவ்வளவோ பேர் எவ்வளவோ ட்ரை பண்ணியும் கிடைக்காத பதவிகள் உங்களுக்கு கை கிடைக்கக்கூடிய யோகம் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் எதிர்பாராத வகையில் உங்களுக்கு நல்ல நல்ல வாய்ப்புகளும் கிடைக்கும். பதவிகள் சம்பந்தமாக இருக்கலாம் அல்லது உங்களுக்கு செல்வாக்கு சம்பந்தமாக இருக்கலாம். நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். அதை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள் நண்பர்களே. இன்றைய தினம் ஆரோக்கியம் மிக மிக சிறப்பாக இருக்குங்க. குடும்பத்துல மகிழ்ச்சி அலை வீசக்கூடிய யோகம் இருக்கு. உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய வகையில் நிறைய வாய்ப்புகள் வரும். அந்த வாய்ப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு வேற லெவல்ல உங்களுடைய வாழ்க்கையை வந்து மாற்றக்கூடிய ஒரு யோகத்தை ஏற்படுத்தி தரும். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் அன்பு நண்பர்கள் நிறைய பேர் இன்னைக்கு உங்களுக்கு ஆதரவு தருவாங்க. அதன் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சியில் அதிகரிக்குங்க. இன்றைய தினம் உங்க ப்ரெஷர் ஏதாவது உங்க வேலைகள் இருந்தது அப்படின்னா புன்னகையோடு இன்றைய தினம் நீங்கள் உங்களது பிரச்சனை தரக்கூடிய நபர்களை அணுகுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு அது வேலை செய்யும். இன்றைய தினம் மகிழ்ச்சிகள் உங்களுக்கு அதன் மூலமாக இருக்க நண்பர்களே. பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் காரணமாக இன்னைக்கு கவலைப்பட்டீங்க அப்படின்னா இன்றைய தினம் தகுந்த ஆலோசனைகள் மூலமாக உங்கள் பண பிரச்சனையை கண்டிப்பாக நீக்கிக் கொள்ள முடியும் நண்பர்களே. இன்றைய தினம் உங்களுக்கு ஓய்வு நேரம் நிறைய கிடைக்குங்க. அதை உங்க குழந்தைகளோடு நீங்கள் செலவிடுங்கள். குழந்தைகளுடன் அதிகமான நேரத்தை செலவிடுவது உங்களுக்கு மகிழ்ச்சி ஏற்படுத்தி தரும் நண்பர்களே. இன்றைய தினம் நேற்று வரைக்கும் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், சில பிரச்சனைகள் வந்து இன்னைக்கு நல்ல முடிவுக்கு வரக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இருக்கு நண்பர்களே. எனவே மன நிம்மதி பெருகும். இன்றைய தினம் உங்க அலுவலக பணிகளை சக ஊழியர்கள் உங்க வேலைகளை பாராட்டுவாங்க. உங்க முதலாளியும் வந்து உங்க வேலைகளை பார்த்து மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் இன்றைய தினம் உங்களது மனம் கவர்ந்த காதலரானவர் அவரது குடும்ப விஷயங்களை பற்றியும் அவரது குடும்ப உணர்வுகளை பற்றியும் கொஞ்சம் கவலைப்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோடு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே.
எனவே அவருக்கு ஆறுதல் சொல்லக்கூடிய ஒரு வாய்ப்பை உங்களுக்கு இன்னைக்கு ஏற்படுத்தி தரும் நண்பர்களே.
உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம்.
கொஞ்சம் உங்களது மனம் கவர்ந்த காதலருக்கு உறுதுணையாக ஆதரவாக பேசுங்கள்.
ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க.
இன்றைய தினம் அவரது பிரச்சனைகளை தீர்க்க உங்களுக்கு தெரிந்த வழிமுறைகளை நீங்கள் சொல்லலாம்.
புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க.
அவர்களுக்கு ஆதரவாக இருப்பது கண்டிப்பாக காதல் வாழ்க்கை இனிமையாக்க கண்டிப்பாக உங்களுக்கு உதவும் நண்பர்களே.
என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும்.
இன்றைய தினம் உங்களுக்கு அலுவலக பணிகள் சிறக்கும், நல்ல ஒரு பாராட்டுகள் கிடைக்கும். வியாபாரிகள் சந்தோஷமா இருப்பாங்க.
இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்றைய தினம் வியாபாரத்தில் கிடைக்கக்கூடிய லாபமானது அதிகமாக இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. எனவே இன்றைய தினம் உங்களுக்கு மகிழ்ச்சிகள் அதிகமாக கிடைக்கும்.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் ஆரஞ்சு கலர் மற்றும் கோல்டு கலர் யூஸ் பண்ணலாங்க.
உங்களுக்கு தன லாபம் நிறைந்த நாளாக இன்னைக்கு அலுவலக பணிகள் மற்றும் வியாபாரம் என எல்லாத்துலேயுமே இருக்குங்க.
இரண்டு கலரும் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர்களாக அமையும்.
திருமண வாழ்க்கையிலும் இன்றைய தினம் உங்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாளாக அமையும்.
மேலும் நம்பர் 5 ஐந்தாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையுதுங்க.
நல்ல ஒரு இணக்கமான சூழ்நிலை உங்களது வாழ்க்கை துணை கூட ஏற்படக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இருக்கு நண்பர்களே.
நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது மிதுன ராசி நண்பர்கள் யாரெல்லாம் இன்றைய தினம் மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் எதிர்பாராத வகையில் உங்களுக்கு அன்எக்ஸ்பெக்டடான உதவிகள் இன்னைக்கு நிறைய கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க.
உடல் ஆரோக்கியம் தொடர்பான சிந்தனைகள் உங்க மனசுல இன்னைக்கு ஓடிக்கிட்டே இருக்குங்க. பழைய நண்பர்கள் சந்திப்பு இன்னைக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. எதிர்பாராத உதவிகள் கிடைக்கும். உங்களுக்கு இருக்கக்கூடிய பொறுப்புகள் பெரும்பாலான பொறுப்புகள் அலுவலக பணிகள் இன்னைக்கு கொஞ்சம் குறையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க.
மேலும் இன்றைய தினம் சில பழைய நண்பர்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால அதன் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சிகள் உண்டு.
இன்றைய தினம் எதிர்காலம் குறித்த எண்ணங்கள் உங்க மனசுல ஓடிக்கிட்டே இருக்கும்.
எதிர்பாராத உதவிகள் கிடைக்கும். அதை சிறப்பாக லாபகமாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.
அது உங்களுக்கு நல்ல ஒரு பிளானை உங்க எதிர்காலத்துல உருவாக்கி கொள்ள கண்டிப்பாக துணை நிற்கும்.
மகிழ்ச்சியான நாள் இன்றைய தினங்க. திருவாதிரை
நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்னைக்கு உங்களுக்கு வீடு, மனை, நிலம் சார்ந்த பணிகள் இருக்கக்கூடிய தடைகள் எல்லாமே நீங்குங்க. ஏதாவது அசைய சொத்துக்களை வாங்குறது அல்லது விற்பது அல்லது புனரமைக்கிறது போன்ற வேலைகளில் ஈடுபட்ட தடைபட்டு இருந்தால் அதெல்லாமே இப்பொழுது நீங்கக்கூடிய யோகம் இருக்குங்க. தடைகள் நீங்கும் நாள். இன்றைய தினம் உங்க அலுவலக பணிகளை உங்களுக்கு அதிகமான பொறுப்புகள் இதுவரைக்கும் இருந்த பொறுப்புகள் எல்லாமே இப்பொழுது கொஞ்சம் குறையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால கொஞ்சம் ப்ரெஷர் உங்களுக்கு குறையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. நல்ல ஒரு லாபகரமான நாளாக இன்றைய தினம் வியாபாரிகளுக்கு இன்னைக்கு அமையும் நண்பர்களே. எனவே தன லாபம் நிறைந்த நாள், ஆனந்தம் பெருகும் அதன் மூலமாக.
இன்றைய தினம் புனர்பூசம் நட்சத்திர நண்பர்களுக்கு உங்களுக்கு காரியங்களில் இருக்கக்கூடிய தடைக்கற்கள் எல்லாத்தையும் உடைத்தெறிந்து அதை படிக்கற்களாக மாற்றிக்கொள்வீங்க. உங்க ஃபியூச்சர் குறித்த பிளானை இன்னைக்கு உருவாக்குவீங்க. அது குறித்த சிந்தனைகள் உங்க மனசுல ஓடிக்கிட்டே இருக்கும். இன்றைய தினம் உங்களது உடல் ஆரோக்கியம் தொடர்பான விஷயங்கள்ல கொஞ்சம் அதிகமான யோசனைகள் உங்களுக்கு பலப்படுங்க. இன்றைய தினம் எப்படியெல்லாம் உங்களது உடல் ஆரோக்கியத்தை சிறப்பாக பராமரிக்கலாம், எந்தெந்த பாதைகளை கடந்து வந்திருக்கீங்க, என்னென்ன விஷயங்களுக்கு என்னென்ன ட்ரீட்மெண்ட் பண்ணியிருக்கீங்க, எல்லாமே இன்னைக்கு நீங்கள் அனலைஸ் பண்ணுவீங்க. ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையில உடல் ஆரோக்கியம் குறித்த ஒரு யோசனைகள் நிறைய தோன்றக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.